Hi friends, நான் தான் உங்கள் சுமதி வெங்கடேஷ். இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் பிரண்டை சட்னி, பிரண்டை துவையல் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமா வேலைக்கு போன இடத்துல பிரண்டை இருந்துச்சுன்னு சொல்லி பொறிச்சிட்டு வந்தாங்க. அதை நான் வந்து நார் இல்லாமல் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். உரித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுதான் பிரண்டை. நான் கொஞ்சம் தேங்காய் கடலை கொஞ்சமாக வச்சுக்கிட்டால் போதும். பூண்டு நம்மளுக்கு தேவையான அளவு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா ஒரு 4, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் இருந்து போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் ஒரு 10 இருக்கும்னு நினைக்கிறேன். மிளகு கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் ஜாஸ்தி வச்சா கசக்கும், அதனால் லைட்டாக வெந்தயம். அந்த புளிப்புத்தன்மை அதில் இருக்கிறதுனால, இந்த பிரண்டையில் பார்த்துட்டிங்கன்னா புளிப்புத்தன்மை இருக்கும், அதனால் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் வச்சுருக்கேன், அந்த புளிப்பு அடக்கி கொடுக்குங்கிறதுக்கு வேண்டி. வாங்க, இந்த துவையல் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பற்ற வச்சு அடுப்பு பற்ற வச்சு வடக்கல் வச்சுருக்கேன். வடக்கல் வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் வணங்கணும் இல்லைங்களா, அதனால் வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பிரண்டி வணக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் பிரண்டை போட்டோம். பிரண்டைக்கு இருக்கிற குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை ஒரு நன்மையான ஒரு விஷயங்க, நல்ல ஒரு விஷயம். பிரண்டை சாப்பிட்டா ரொம்ப இது பார்த்துட்டிங்கன்னா சிட்டிக்குள்ளே சீக்கிரம் கிடைக்காது, கிராமத்து பக்கம் இருக்கிற ஒரு விஷயம். சிட்டிக்குள்ளே கட்டுக்கட்டாக கட்டி வச்சுருப்பாங்க. கிடச்சதுன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணங்க வணங்கவே பாருங்கள் கலர் மாறுது பாருங்கம்மா. அப்படியே பச்சை கலராக இருந்தது அப்படியே மஞ்சள் கலராக லைட்டாக மாறிட்டு வருது. ஏன்னா வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எண்ணெயில் மட்டும்தான் இது வணக்கணும். இது எண்ணெய் இல்லாமல் வெறும் தண்ணியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ஊற்றி வணக்கக்கூடாது. எண்ணெயிலேயே அப்படியே வணக்கி எடுத்துக்கணும். கலர் மாறி இருக்குது. ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். பார்த்துட்டிங்கன்னா இது எண்ணெயில் வணக்கி வச்சுருக்கேன். அப்படியே பார்த்துட்டிங்கன்னா பச்சை கலராக இருந்தது. இது எண்ணெயில் வணக்கி வச்சுருக்கேன் பாருங்கள் பிரண்டையை. அப்படியே பார்க்கும்போது பச்சை கலராக இருந்தது. இது எண்ணெயில் நல்லா வேகங்காட்டிக்கு பார்த்துட்டிங்கன்னா மஞ்சள் கலராக அப்படியே ஒரு மாதிரியாக மாறி நல்லா வெந்துருச்சு. அதனால் அப்படியே லைட்டாக மஞ்சள் அடித்த மாதிரி இருக்குது. எண்ணெயிலேயே வணக்கி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வெங்காயம் மிளகா வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லாதனால பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா. காரம் கொஞ்சம் நல்லா இருந்தது. காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால ஒரு பச்சை மிளகாயை என் பாப்பா அறுத்துட்டா. அதனால் 4 பச்சை மிளகா தான் கணக்குக்கு. அது கூட கொஞ்சம் பூண்டு சேர்த்திக்கிறேன். இந்த கொஞ்சமாக மிளகு, சீரகம், வெந்தயம் மூணும் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கலாம். அப்படியே நான் உங்களுக்கு காட்டும்போது மல்லிகை கருவேப்பிலை காட்டாமல் விட்டுட்டேன். இந்த மல்லித்தழை இவ்வளோ தழை போட்டுக்கிறேன். ஏன்னா கருவேப்பிலை ஒரு கப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் கருவேப்பிலை ஒரு கப்பு, சின்ன கப்பில் ஒரு கப்பு. சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில், நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லது கூட. பிரண்டை ரொம்ப நல்லது சாப்பிட்றது. பிரண்டை கிடைக்கிறது இல்லைங்க, இப்போ தான் கிடச்சிது எனக்கு. சரி, அது ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. வில்லேஜில் இருக்கும்போது நான் நிறையா சாப்பிட்டேன். எனக்கு இங்கே வந்ததுக்கு திருப்பூர் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பிரண்டை கிடைக்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
அது கூட கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிற தேங்காயும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். அதுவும் போட்டு வணக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரைக்கில கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் போட்டு வணக்கிட்டு கடைசியாக ஒரு முறை நம்ம அந்த பிரண்டை இருக்குது பார்த்தீங்களா, வணக்கி வச்சுருக்கோம்ல பிரண்டை, அந்த பிரண்டையும் சேர்த்து கொட்டி இதில் வணக்கிக்கிறேன். பிரண்டை சட்னி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்கள். வெள்ளை சாதத்தோடு வச்சு செமையாக இருக்கும். பிரண்டை சட்னி வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. கிடைக்கிறது இல்லைங்கிறதுனால ஏதோ மாதத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிட்டோம்னா நம்ம உடம்ப க்ளீனாக வச்சுக்கும் பார்த்துக்கோங்க. அஜீரண கோளாறு வராது, வயிறு க்ளீன் பண்ணிவிடும். எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஒரு மூலிகை மருந்து, ஒரு சட்னி, ஒரு துவையல். சட்னி துவையல் இது எப்படி வேணாலும் சொல்லலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேங்க. கல் உப்பு தான் போடுவேன் நான். நல்லா வணக்கிட்டேங்க. இதை வந்து சூடாற்றிட்டு மிக்சி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம துவையல் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். துவையிலே பச்சை கலராக, மஞ்சள் பச்சை ரெண்டும் கலந்து சேர்ந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. துவையல் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குதுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒயிட் ரைஸில் தான் வச்சு சாப்பிடணுமா அப்படின்னா இல்லைங்க. ஒயிட் ரைஸ் வெள்ளை சாப்பாட்டில் மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா தோசை, இட்லி, அப்புறம் வந்து இந்த பணியாரம், இதில் எல்லாத்துலேயும் தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் மட்டும் இல்லை, தோசையிலையும் இட்லிலையும் வச்சு சாப்பிட்டோம்னா இது டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு துவையல் எப்படி செய்கிறது உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மெயினாக வந்து குழந்தைகளுக்கு கொடுங்க, நல்லா ஜீரண சக்தியாகும், அஜீரண கோளாறு வராது, குழந்தைகளுக்கு அடிக்கடி வயிறு வலி வராது. குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க பார்த்துட்டிங்கன்னா நல்லா பசிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இன்னும் 2 வாய் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த துவையல் அருமையாக இருக்குது. உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சும்மா சொல்ல, உண்மையாலுமே சொல்கிறேன், இது சட்னி நல்லாயிருக்கு. நான் சட்னின்னு தான் சொல்லுவேன். எங்கள் பாட்டி பார்த்துட்டிங்கன்னா இது துவையல்னு சொல்லுவாங்க. அதனால நான் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். துவையலுன்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். ஆனால் நல்லாயிருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
மறக்காமல் இதைய செஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். நீங்களும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். மறக்காமல் Sumathi Venkatesh YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்கணுன்னா நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா என்னோடய நோட்டிஃபிகேஷனில் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரண்டை துவையல்.